உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்திருந்த இந்த வழக்கினுடைய விசாரணை தொடங்கி இருக்கிறது. இதில் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு பாஜக மற்றும் காங்கிரசினுடைய தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தி இணை ஆசிரியர் தியாக செம்மல் இணைகிறார். செம்மல், முகுல் ரோஹத்கி முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான வாதமே எங்க கிட்ட பெரும்பான்மை இருக்கிறது, அதை நாங்க சட்டப்பேரவையில முன்வைப்போம் அப்படிங்கிற வாதத்தை முன்வச்சிருக்கிறாங்க. ஆனா நீதிபதிகள் அதற்கு சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறாங்க. அங்கு நடந்த வாத பிரதிவாதங்களை கூட நீங்க சொல்லலாம் செம்மல்.
மனோஜ், எடியூரப்பா முதலமைச்சராக பதவியேற்றதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கின் விசாரணை சற்று முன்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடங்கியிருக்கிறது. இந்த விசாரணையில் பல்வேறு கேள்விகள் நீங்கள் குறிப்பிட்டது போன்று நீதிபதிகள் முன்வைத்திருந்தாலும் மிக முக்கியமான கேள்வி 104 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை எந்த அடிப்படையில் ஆளுநர் ஆட்சி அமைக்க அழைத்தார் என்கிற கேள்விதான் மிகவும் பிரதானமான ஒரு கேள்வியாக இங்கு கேட்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அரசியல் ரீதியாகவும் தொடர்ச்சியாக சர்ச்சைக்குரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது தனிப்பெரும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கர்நாடக ஆளுநர் அவர்களை ஆட்சி அமைக்க அழைத்திருப்பது என்பது எந்த அடிப்படையிலானது என்கிற சர்ச்சை தான் கடந்த 2 நாட்களாகவே நாடு முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. தனிப்பெரும் எண்ணிக்கை கொண்டிருக்கக்கூடிய கட்சியா அல்லது காங்கிரஸ் மதச்சார்பற்ற ஜனதாதளம் ஆகிய 2 கட்சிகள் இணைந்து பெரும்பான்மை பலத்தை தங்கள் வசம் வைத்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களை ஏன் அழைக்கவில்லை என்கிறது இரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இதில் பல்வேறு தரப்பிலான விஷயங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றன, பல உதாரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விவகாரம் பெரிதாக மாறிய பிறகு இந்தியா முழுவதும் இது போன்று மணிப்பூர், மேகாலயா, இன்னும் சொல்ல போனால் பீகாரில் ராஷ்டிரிய ஜனதாதளம் தனிப்பெரும் கட்சியாக இருக்கிற காரணத்தால் எங்களை தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பீகாரில் அந்த கட்சி எழுப்பியிருக்கிறது. இப்படி நாடு முழுவதும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விவகாரமாக இது மாறி இருக்கிறது. அதே துணையில் தான் தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். மனோஜ்,
செம்மல், இன்னொரு விஷயத்தையும் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வலியுறுத்தியிருக்கிறாங்க. பெரும்பான்மையை சட்டப்பேரவையில் நாளைக்கே நிரூபித்தால் கூட நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. அப்படியானா அதை காங்கிரஸ் மற்றும் மதச்சார்பற்ற ஜனதா தளம் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குமா?
அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன மனோஜ். ஏனெனில் ஏற்கனவே ஆட்சி அமைத்த பிறகு 15 நாட்கள் அவகாசத்திற்கு பிறகு நீங்கள் 15 நாள் அவகாசத்துக்கு பிறகு உங்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தி உங்கள் பெரும்பான்மை நிரூபியுங்கள் என்று எடியூரப்பாவுக்கு ஆளுநர் அனுமதி அளித்திருந்தார். ஆனால் அந்த 15 நாட்கள் அவகாசம் என்பது குதிரை பேரத்திற்கு வழிவகுக்கும் என்பதுதான் பல தரப்பிலும், இன்னும் சொல்லப்போனால் இந்த விவகாரத்தை கண்டிக்கக்கூடிய அனைவர் தரப்பிலும் முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஏனெனில் 15 நாள் அவகாசத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அணி மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன, அல்லது குதிரை பேரம் செய்து அவர்களை அந்த நம்பிக்கை வாக்கெடுக்கும் போது கலந்து கொள்ளாமல் செய்வது, பொதுவாக எதிர்கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்படி தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கக்கூடியதற்கு இந்த 15 நாள் கால அவகாசம் என்பது போதுமானதாக இருக்கும் என்கிற காரணத்தினால் அதை தவிர்க்க வேண்டும் என்றுதான் கோரி வந்தார்கள். தற்போது நாளையே வாக்கெடுப்பு நடத்துவது நல்லது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருப்பது காங்கிரஸ் மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை பொறுத்தவரை ஒரு சாதகமான அம்சமாகவே நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களையும் மதச்சார்பற்ற ஜனதாதள உறுப்பினர்களையும் பாதுகாப்பாக வைப்பதற்கு அதிக முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஹைதராபாத்தில் உள்ள விடுதிக்கு அவர்களை மாற்றுவது, அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது, இன்னும் சொல்லப்போனால் தனியார் பாதுகாப்பு, துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பை எல்லாம் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கி அவர்களை ஒரே இடத்தில் தங்க வைத்திருப்பது உள்ளிட்ட விவகாரங்களில் காங்கிரஸ் கட்சி ஈடுபட்டிருக்கிறது. அப்படி ஒரு சூழலில் உச்சநீதிமன்றம் நாளைக்கு வாக்கெடுப்பு நடத்தினால் நல்லது என்று சொல்வது என்பது காங்கிரஸ் மற்றும் மதச்சார்பற்ற ஜனதாதளத்திற்கு ஆதரவான ஒரு அம்சமாகவே அமையும். மனோஜ்.
செமல், தற்பொழுது நாளை ஒருவேளை சட்டப்பேரவையில் பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்று அதில் பாரதிய ஜனதா கட்சி குறைந்த எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்கள் வாக்களித்தால் அதன் மூலமாக ஆட்சியை இழப்பதற்கான சூழல் ஏற்படுமா? இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன மாதிரியான சூழல்கள் கர்நாடக அரசியல் களத்தில் ஏற்படும்?
இதில் தான் நாம் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கிறது. என்னவென்றால், இது போன்ற ஆட்சி அமைக்கக்கூடிய சிக்கல்கள் இரு நபர்களுடைய அதிகாரம் என்பது வரையறுக்கப்படாத ஒன்றாக, வானளாவிய ஒன்றாக, டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் என சொல்லக்கூடிய தனித்துவ அதிகாரம் மிக்கதாக இருக்கிறது. அது ஒன்று ஆளுநர், மற்றொன்று சபாநாயகர். நாளைய தினம் நடக்கக்கூடிய இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது எந்த முறையில் நடக்க இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. ரகசிய வாக்கெடுப்பு முறையில் இது நடைபெற்றால் யார் யாருக்கு வாக்களித்தார்கள் என்கிற விவரங்களை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போது சில காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஒருவேளை எடியூரப்பாவிற்கு ஆதரவாக அணிமாறி தங்கள் கொறடா உத்தரவை மீறி அணிமாறி வாக்களித்திருந்தால் கூட அவர்கள் யாருக்கு வாக்களித்தார்கள் என்கிற விவரங்கள் வெளியில் வராது. அப்படி வாக்களிக்க போகிறார்களா, அல்லது சமீபத்தில் தமிழகத்தில் நடந்தது போன்ற இந்த பிளாக் முறையில் வாக்கெடுப்பு, குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த இருக்கையில் பிளாக் பிளாக்காக பிரித்து அவர்களது ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் வாக்கெடுப்பு நடக்கப் போகிறதா, அல்லது பேலட் பேப்பர் முறை, பொதுவாக பேலட் பேப்பர் முறைகள் பின்பற்றப்படுவது மிக அரிதான ஒன்றாகவே பார்க்கிறோம் சட்டமன்றங்களில், பேலட் பேப்பர் முறையில் வாக்கெடுப்பு நடைபெறப் போகிறதா என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எந்த முறையில் சபாநாயகர் அதை நடத்தப் போகிறார் என்கிற கேள்வியும் இதனுள் அடக்கப்படுகிறது. நாம் எதிர்பார்க்கக்கூடிய என்னவென்றால், உச்சநீதிமன்றம் அதிலும் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை, ஒருவேளை நாளையே வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று உத்தரவிட்டால் எப்படி வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற விஷயத்தையும் உச்சநீதிமன்றம் முன்வைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏனெனில் இதுவரை தற்போது கூட எத்தனை உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்கிற விவரத்தை வெளியிட முடியாது என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அப்படி என்றால் அவரிடம் இருக்கக்கூடிய 104 சட்டமன்ற உறுப்பினர்களை தாண்டி வேறு சிலது ஆதரவை அவர்கள் மறைமுகமாக பெற்றிருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி பெற்றிருந்தால் நாளை ரகசிய வாக்கெடுப்பு நடைபெறும் போது ஒருவேளை அவர்கள் ஆதரவாக வாக்களித்து அந்த அறுதி பெரும்பான்மைக்கான 113 இடங்களை அவர்கள் கடந்து விட்டால் எடியூரப்பா தலைமையிலான அந்த அரசு தொடர்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் ஏற்படும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் வெளிப்படையாக அந்த வாக்கெடுப்பு நடைபெறுகிறது அல்லது பேலட் பேப்பர் முறையில் நடைபெறுகிறது உள்ளிட்ட விஷயங்கள் இருந்தால் ஒழிய இந்த விவகாரங்களை உறுதியாக தெரிவிக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை நடைபெறக்கூடிய வாக்கெடுப்பு எந்த முறையில் நடைபெறுகிறது என்கிற கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதில் உச்சநீதிமன்றம் ஏதேனும் தெளிவான நிலைப்பாட்டை அறிவிக்கலாம். அறிவித்த பிறகுதான் இதை பற்றி தெளிவான விஷயங்களை நம்மால் பேச முடியும். தீகன்.
செம்மல், இந்த இடத்துல இன்னொரு மிக முக்கியமான கேள்வி எழுகிறது. என்ன அப்படின்னா, பெரும்பான்மையை யாரு நிரூபிக்கிறதுக்கு உத்தரவிட போகிறது உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த வழக்கை தொடர்ந்து இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. ஸோ காங்கிரஸ் கட்சியும் மதச்சார்பற்ற ஜனதா தளமும் சேர்ந்து தங்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வர வாய்ப்பு அதிகமாக இருக்கா? இல்ல பாஜக ஏற்கனவே முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எடியூரப்பா தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா?
மனோஜ், காங்கிரஸ் மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை தற்போதைக்கு அழைப்பதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது. ஏனெனில் தற்போது முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பவர் எடியூரப்பா. ஆளுநர் தன்னுடைய தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி எடியூரப்பாவிடம் பெரும்பான்மை இருப்பதாக நம்பி அவர் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை முதலமைச்சராக பொறுப்பேற்று அழைத்திருக்கிறார். அவர் 15 நாட்களுக்குள் நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தி தனது பெரும்பான்மை நிரூபிக்க அவர் ஆளுநர் அவரிடம் கோரிக்கையை வைத்திருக்கிறார். இப்படி ஒரு சூழலில் தான் இந்த விவகாரத்தை, ஆளுநருடைய இந்த முடிவை எதிர்த்துத்தான் உச்சநீதிமன்றத்தில் தற்போது காங்கிரஸ் கட்சி வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலையில் முதலில் பதவியேற்றிருக்கக்கூடிய எடியூரப்பாவுக்கு பெரும்பான்மை இருக்கிறதா இல்லையா என்பதை தெளிவுபடுத்துவதற்கான வேலைகளைத்தான் உச்சநீதிமன்றம் செய்யும். இரண்டு விவகாரங்கள் தான் உச்சநீதிமன்றத்தின் வழக்கிலிருந்து நாம் எதிர்பார்ப்பது. ஒன்று, ஆளுநர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு அரசியலமைப்பு சட்டப்படி சரியா? அப்படி இந்த முடிவு சரி என்றால் அதன் அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டமாக பார்க்க வேண்டியது நம்பிக்கை வாக்கெடுப்பில் எப்படி எடியூரப்பா அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்ளப் போகிறது, நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்துவதற்கான முறைகள் என்னென்ன என்பது குறித்த வழிகாட்டுதல்களை உச்சநீதிமன்றம் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த கட்டத்திலும் காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதாதளத்தை உச்சநீதிமன்றத்தால் நேரடியாக பெரும்பான்மை நிரூபிப்பதற்கு அழைப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு எப்போது ஏற்படும் என்றால், ஒருவேளை எடியூரப்பா அரசு பதவியேற்பதற்கு முன்பாகவே இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றம் எடுத்திருந்தால், ஒருவருக்கு, அதாவது கூட்டணியில் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதா தளத்தை முதலில் அழையுங்கள் என்று ஆளுநருக்கு உத்தரவிடுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். சட்டப்படி பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஒருவரால் தான் சட்டமன்றத்திற்குள் நுழைய முடியும். அப்போதுதான் பெரும்பான்மை நிரூபிக்க முடியும். அதற்கு முன்பே பெரும்பான்மை என்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் எடியூரப்பா தற்போது முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள சூழ்நிலையில் அவருக்கு தான் முதல் வாய்ப்பு உச்சநீதிமன்றம் வழங்கும். அதன் பிறகுதான் அவர் ஒருவேளை தோற்கும் பட்சத்தில் மீண்டும் அது ஆளுநர் வசம் வரும். இவர் தோற்றுவிட்ட காரணத்தினால் நான் காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதாதளத்தை அழைக்கிறேன் என்று ஆளுநர் தெரிவிப்பார். அதன் பின்பு அவர்களுக்கும் இதே போன்ற ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு அவர்களும் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டியது இருக்கும். மனோஜ்.
செம்மல், இந்த சமயத்துல எடியூரப்பாவை ஆட்சி அமைக்க அழைத்த ஆளுநர் 15 நாட்கள் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாரு அவங்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்கு. ஆனா உச்சநீதிமன்றம் நாளைக்கே நிரூபித்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்படியானால் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்கு எப்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது கர்நாடகாவில்?
உச்சநீதிமன்றம் நாளையே நடத்தினால் நல்லது என்ற ஒரு அப்சர்வேஷனாக, ஒரு கருத்தாகத்தான் இதை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இறுதி உத்தரவில் என்ன வர இருக்கிறது என்பதை பொறுத்து தான் நாம் இந்த கேள்வி எதிர்கொள்ள முடியும் மனோஜ். இறுதி உத்தரவில் ஆளுநர் எப்படி அழைத்தார் என்கிற கேள்வியை கேட்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது? தனிப்பெரும் கட்சியை முதலில் அழைக்க வேண்டுமா, அல்லது தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியாக மாறி பெரும்பான்மையை தங்கள் வசம் வைத்திருக்கக்கூடியவர்களின் பிரதிநிதியை, அதாவது காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதாதளம் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியாக மாறுகிறார்கள், அவர்களுக்குள் ஒரு ஒப்புதலுக்கு வந்து இன்னாரை நாங்கள் முதலமைச்சராக அறிவிக்கிறோம், அவர் தலைமையில் ஆட்சி அமைப்போம், அவரை ஆட்சி அமைக்க உரிமை கோருங்கள் என்று கடிதத்தை ஆளுநரிடம் கொண்டு செல்லுமான முயற்சிகளை செய்திருந்தார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையில் அவர்களை அழைத்திருக்க வேண்டுமா என்பதில் உச்சநீதிமன்றம் தற்போது ஒரு தெளிவை தர வேண்டும். ஒருவேளை அந்த விவகாரத்தில் தெளிவான நிலைப்பாட்டை அறிவிக்காமல் எடியூரப்பாவுடைய பெரும்பான்மை குறித்து உச்சநீதிமன்றம் முதலில் கவனம் செலுத்துகிறது என்றால் நாளைய தினமே வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் உத்தரவிடும் பட்சத்தில் நாளைய தினமே வாக்கெடுப்பு நடத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஒருவேளை ஏற்கனவே ஆளுநர் 15 நாள் அவகாசம் கொடுத்துவிட்ட காரணத்தினால் ஆளுநர் உத்தரவுப்படியே செயல்படுத்தலாம் என்று உத்தரவு வழங்கினால் 15 நாட்களுக்கு பிறகுதான் நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது நடைபெறும். ஆனால் இது வாத பிரதிவாதங்களுடைய இறுதி முடிவில் தான் நம்மால் இதை புரிந்து கொள்ள முடியும். நாம் அறிந்த வகையில் காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதா தரப்பில் உச்சநீதிமன்றம் தெரிவிக்கக்கூடிய இந்த நாளையே வாக்கெடுப்பு நடத்த நல்லது என்கிற விவகாரத்தில் தான் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை 15 நாட்கள் கால அவகாசம் இல்லை என்றாலும் சற்று கூடுதல் கால அவகாசங்களை அவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அந்த வாத பிரதிவாதங்களின் இறுதி முடிவில் தான் எவ்வளவு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும் மனோஜ்.
கண்டிப்பாக செம்மல், நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. நம்முடைய செய்தியாளர் மதியழகன் தற்பொழுது இணைந்திருக்கிறார்.
மதி, தற்பொழுது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை பாரதிய ஜனதாவிற்கு கேட்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்தும் வழக்கு குறித்தும் விரிவான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.
கர்நாடக மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஜேடிஎஸ் தற்பொழுது ஆட்சி அமைக்க உரிமை கோரினார்கள். ஆனால் பெரும்பான்மைக்கு குறைவான இடங்களை வெற்றி பெற்ற பாரதிய ஜனதாவை அழைத்து பதவி பிரமாணம் ஆளுநர் செய்து வைத்திருக்கிறார். இதை எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் ஜேடிஎஸ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கினுடைய விசாரணையானது நள்ளிரவு தொடங்கி அதிகாலை வரை நடைபெற்றது. இருப்பினும் பதவியேற்பு விழாவிற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்ததை தொடர்ந்து நேற்றைய தினம் எடியூரப்பா கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் இந்த வழக்கினுடைய விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் AK Sikri, SA Bobde, Ashok Bhushan அமர்வு முன்பு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதலாவதாக முகுல் ரோத்தகி, பாரதிய ஜனதா தரப்பில் முகுல் ரோத்தகி தனது வாதத்தை தொடங்கினார். அவர் தனது வாதத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவு, அதாவது ஆட்சி அமைக்க உரிமை கோரி எடியூரப்பா ஆளுநருக்கு அளித்த அந்த கடிதத்தை நீதிபதிகளிடம் சமர்ப்பித்தார். அதற்கு நீதிபதிகள் எம்எல்ஏக்களினுடைய ஆதரவு கடிதத்தை அளியுங்கள் என்று சொன்னார். அதற்கு மறுப்பு தெரிவித்த முகுல் ரோஹத்கி யாரெல்லாம் ஆதரவு அளிக்கிறார்கள் என்ற அந்த லிஸ்ட் எங்களிடம் இருக்கிறது, ஆனால் அதை நீதிமன்றத்தில் வெளிப்படையாக கூற முடியாது என்று தெரிவித்தார். ஆனால் மற்ற எம்எல்ஏக்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க தயாராக இருக்கிறார்கள் என குறிப்பிட்டார். இதன் பின்னர் நீதிபதிகள் சரமாரியான கேள்விகளை எழுப்ப தொடங்கினார்கள். இரண்டு அணிகளும் ஒரே நேரத்தில் எப்படி எங்களுக்கு தான் அறுதி பெரும்பான்மை இருக்கிறது என்று கூற முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த விவகாரம் என்பது ஒரு எண்ணிக்கை விளையாட்டாக மாறி இருக்கிறது. யாருக்கு எண்ணிக்கை இருக்கிறோ அவர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் யார் முதலில் ஆட்சி அமைக்க உரிமை கோரினீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பிய நீதிபதிகள், அது மட்டுமில்லாமல் பெரும்பான்மை இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் நாளையே பெரும்பான்மையை நிரூபிக்க தயாரா என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். அதன் பின்னர் ஒரு கருத்தாக நாளையே பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கான ஃப்ளோர் டெஸ்ட் நடத்தலாம் என்ற ஒரு கருத்தினையும் நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தரப்பில் அபிஷேக் மனு சிங்வி தனது வாதத்தினை முன்னெடுத்து வைத்திருக்கிறார். அவர் தனது வாதத்தின் பொழுது பெரும்பான்மை எங்களுக்கு தான் இருக்கிறது, அதற்கான எண்ணிக்கையும் நாங்கள் ஆளுநரிடம் கொடுத்தோம், ஆனால் ஆளுநர் அதையும் மீறி எப்படி பாரதிய ஜனதாவிற்கு அழைப்பு விடுத்தார் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அபிஷேக் மனு சிங்வி இந்த வழக்கில் ஒரு முக்கியமான வழக்கறிஞராக வாதாடி கொண்டு வருகிறார். அவருக்கு தேவையான உதவிகளை முன்னாள் சட்ட அமைச்சரும் தற்பொழுது காங்கிரசினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கபில் சிபல் அவர் தனது சட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ரீகன்.
மதியழகன், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நம்முடைய இணையாசிரியர் செம்மல் மீண்டும் இணைந்திருக்கிறார். செம்மல், இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல என்னென்ன ப்ராபபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, நடவடிக்கை எடுப்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு எப்படியெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தொடர்பாக முன்னாள் ஆளுநர்கள், முன்னாள் நீதிபதிகள் யாராவது இது தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்களா?
மனோஜ், இன்றைக்கு ஹிந்து ஆங்கில நாளிதழில் மேற்கு வங்கத்தின் முன்னாள் ஆளுநர் கோபாலகிருஷ்ண காந்தி தெளிவான ஒரு விளக்கத்தை எழுதியிருக்கிறார். இது இந்த தீர்ப்பை இந்த ஆளுநருடைய இந்த உத்தரவை எப்படி புரிந்து கொள்வது என்பது. அதில் அவர் தெளிவாக சொல்லக்கூடிய விஷயங்களாக என்ன இருக்கிறது என்றால், பார்ட்டி நம்பர் 1 என்று பாரதிய ஜனதா கட்சியை குறிப்பிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சிக்கு அறுதி பெரும்பான்மைக்கு கிட்டத்தட்ட 9 இடங்களுக்கு குறைவாகவே இருக்கிறது. அறுதி பெரும்பான்மை இந்த கட்சி அடையவில்லை. ஆனால் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய மதச்சார்பு ஜனதா தளம் ஆகிய கட்சிகள் இணைந்து அந்த அறுதி பெரும்பான்மைக்கான எண்ணிக்கையை தங்கள் வசம் வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்களை அழைப்பதுதான் முறையாக இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் ஆளுநருடைய தனிப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் தனிப்பெரும் கட்சியாக மக்களின் தீர்ப்பை மதித்து மக்கள் அதிக அளவில் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற ஆளுநரின் வாதத்தை சரி என்று எடுத்துக்கொண்டாலும், வாக்கு சதவீத அடிப்படையில் பார்க்கும்போது காங்கிரஸ் மற்றும் மதச்சார்பற்ற ஜனதா தளம் ஆகிய இரு கட்சிகளுடைய எண்ணிக்கையில் தான் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சியை விட காங்கிரஸ் கட்சி சீட்டுகள், அதாவது இடங்களில் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் வாக்கு சதவீத அடிப்படையில் 1.5% வாக்கு வித்தியாசம் என்பது பாரதிய ஜனதா கட்சியோட காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமாக இருக்கிறது. இது போன்ற காரணிகளுக்கெல்லாம் செல்ல முடியாது. எந்த விதமான சட்டமும் இது போன்று கிடையாது. அதாவது தனிப்பெரும் கட்சியை அழைக்க வேண்டும் என்கிற சட்டம் எந்த இடத்திலும் அரசியலமைப்பு சட்டத்தில் கிடையாது. பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய பலத்தை ஆளுநர் என்பவர் தன் கண்ணுக்கூடாக பார்த்து நம்பும் பட்சத்தில் அந்த தரப்பை அழைத்து அதை அரசியலமைப்பு சட்ட ரீதியாக மாற்றுவதற்கு ஒரு பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான வாக்கெடுப்பிற்கு அவர்களை அறிவுறுத்த வேண்டும் என்கிற கருத்தை தான் கோபாலகிருஷ்ண காந்தி இன்றைக்கு அந்த கட்டுரையில் மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றமும் இன்னைக்கு இதை ஒட்டிய கேள்விகளை தான் எழுப்பியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. முதலாவதாக எப்படி 104 உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அமைக்க ஆளுநர் அழைத்தார் என்கிற கேள்வி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்வைக்கிறார்கள். அடுத்ததாக யார் முதலில் உரிமை கோரினார்கள் என்கிற விவரத்தை கேட்கிறார்கள். அடுத்ததாக பாரதிய ஜனதா தரப்பு தாக்கல் செய்யப்பட்ட கடிதங்களை அவர்களிடம் இருந்து கேட்கிறார்கள். அந்த கடிதத்தில் எத்தனை எண்ணிக்கைகள் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அதே போன்று பாரதிய ஜனதா வசம் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரின் எண்ணிக்கையை விவரங்களை வெளியிட முடியுமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். யார் யார் என்கிற விவரங்களை வெளியிட முடியாது என்று பாரதிய ஜனதா சொல்கிறது. இப்படி இந்த கட்டுரையை ஒட்டி பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலும் வந்திருக்கின்றன. இது போன்ற பொதுவான கருத்தாய்வுகள் தான் இந்த விவகாரத்தில் முன்வைக்கப்படுகின்றன. மிக முக்கியமான கேள்வி உச்சநீதிமன்றம் இன்றைக்கு முன்வைத்திருக்கிறது. அந்த கேள்வியிலிருந்து என்ன மாதிரியான உத்தரவுகளையும் அல்லது யோசனைகளை ஆளுநருக்கு அவர்கள் முன்வைப்பார்கள் என்பதுதான் நாடே தற்போது ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. மனோஜ்.
கண்டிப்பாக சும்மல், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த ஒரு விவகாரம் இப்ப உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை வரிசையாக முன்வைத்திருக்கிறாங்க. ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்திருக்கிறாரு, அது போல பல கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. இதுல காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியமான வாதத்தை முன்வைக்கிறாங்க. பெரும்பான்மையை நாங்க நாளைக்கு நிரூபிக்கிறதுக்கு தயார் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. அப்படியானா காங்கிரஸ் கட்சிக்கு பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கா, இல்ல ஏற்கனவே முதலமைச்சராக பதவியேற்றுவிட்ட எடியூரப்பா தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட வாய்ப்பு அதிகமாக இருக்கா?
இல்ல, நிச்சயமாக ஒரு முதலமைச்சர் வந்து பதவியேற்றுள்ளார். அந்த முதலமைச்சருக்கு 15 நாள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கால அளவு அவகாசம் வேணால் குறைக்கப்படலாமே தவிர இனி அடுத்த ஒரு பார்ட்டியை அழைத்து வந்து அவர்களை வந்து கான்பிடன்ஸ் நிரூபிக்க சொல்ல மாட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. இதுல வந்து ரெண்டு முக்கியமான வாதங்கள் தான் இன்னைக்கு. இன்னும் ஆர்குமெண்ட்ஸ் போய்கொண்டு தான் இருக்குது. ஜட்ஜஸ் தங்களுடைய கிளாரிபிகேஷனுக்காக பேசும்போது ஒரு ஜட்ஜ் சொல்றார், it is better to have a vote on Saturday அப்படிங்கிறாங்க. அதாவது நாளைக்கே நீங்கள் வாக்கெடுப்பு நடத்துவது தான் உச்சிதமாக இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் அது ஆர்டர் கிடையாது, ஒரு ஜட்ஜினுடைய ஒரு அப்சர்வேஷன் அதை கூறுகிறாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த மாதிரி கேட்கறாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க எம்எல்ஏஸ் பாஜகவுக்குன்னு. அதுக்கு பதிலாக முகுல் ரோஹத்கி, அதாவது பாஜக தலைவர் எடியூரப்பாவுக்கு இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற எடியூரப்பா சார்பில் அப்பியர் செய்கின்ற முகுல் ரோஹத்கி என்ன சொல்றார் என்றால், அது வந்து சபையினுடைய அந்த ஃப்ளோர்ல தான் இதை ரிவீல் பண்ண முடியும், அங்கதான் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டிய இடமே தவிர சுப்ரீம் கோர்ட் கிடையாது என்ற வாதத்தை முன்வைக்கிறார். இந்த வாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக பாஜகவினுடைய அந்த பெரும்பான்மையை நிரூபிக்கத்தான் அனைவரும் அந்த கால அவகாசம் எப்படி அந்த ஜெகதாம்பிகா பால் கேஸ்ல உத்தரப்பிரதேசல வந்து 15 நாள் அவகாசம் கொடுத்ததை வந்து 2 நாளாக குறைத்தார்களோ உச்சநீதிமன்றம், அதே போல் ஒரு உத்தரவு தான் வரக்கு வாய்ப்பு இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.